நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டைக்கு பொங்கல் பரிசு தொடர்பாக மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழக அரசு வருடந்தோறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை மற்றும் பொங்கலுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வருகிறது. மேற்கொண்டு ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரொக்க பணமும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பரிசாக 1000 ரூபாயை பொதுமக்கள் வங்கி கணக்கில் அரசு வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவுகிறது. இந்நிலையில் கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு தொடங்கினால்தான் பொங்கல் பரிசு கிடைக்கும் என்ற தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த தகவல் உண்மையில்லை. பொங்கல் பரிசு வழங்குவதற்கும் கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு தொடங்குவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஃபெங்கல் புயலினால் பல மாவட்டங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகையால் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2500 ரூபாய் ரொக்கமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு ஒவ்வொரு பண்டிகைக்குமே பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ரொக்க பணத்தை நேரடியாக ரேஷன் அட்டைதாரர்கள் கிட்ட வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு ரொக்க பணம் வழங்கும் பட்சத்தில் வங்கி கணக்கில் வழங்குறதாக இருக்கு அப்படின்னா அது எந்த பேங்கா இருந்தாலுமே அவங்க வந்து வரவு வைப்பாங்க. அதுக்கு கூட்டுறவு வங்கியா தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.